பாருங்க, செத்து போனன்னு சொல்லுவாங்கல்ல, இறந்து போன ஒரு அரசியல்வாதியவோ அல்லது ஒரு தலைவரனுடைய இறைப்பற்றே இல்லாதவர் அப்படி சொல்றாங்க. இறை வெளியில சொல்றாங்க, அதை நாங்க நம்பிக்கிறோம். இறைப்பற்றே இல்லாத, இறை நம்பிக்கை இல்லாத ஒரு ஆள், அவர் இறந்ததுனால, அவருடைய பிறந்த நாளை வந்து நல்லா கவனிக்க, பிறந்த நாளை இறைப்பற்று இல்லாத ஒரு தலைவர், அவர் வந்து ஒருவேளை அந்த கட்சியின் நிறுவனராக கூட இருக்கலாம். ஒருவேளை இந்திய சுதந்திரம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பலவீனமான சுதந்திரத்தை நம்ம பெற்றிருக்கோமா இல்லையா? அந்த பலவீனமான சுதந்திரத்தை பெற்றதுக்கு காரணமான பல பேர்ல அவர் ஒருவராக கூட இருந்தாலும், எவ்வாறு எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் தான். அந்த நிகழ்வு சுதந்திரங்கிறது ஒரு அரசியல் நிகழ்வு தான் ஒழிய ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. எந்த கோயிலுக்குமே எந்த வழிபாட்டு தலத்துக்கும் சம்பந்தப்பட்டது இல்லை. அதனாலதான் இப்படிப்பட்ட செத்து போன அரசியல்வாதியினுடைய பிறந்த நாள ஒரு சில மதங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல அவங்க எங்கள்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் நீங்க வைக்கக்கூடாது கொண்டு போய் கேட்டிருக்காங்க. உங்க கோயிலையும் பிறந்த நாளை கொண்டாடுங்க அப்படின்னா இதெல்லாம் வச்சுக்காதீங்க, நல்லா இருக்காது, மீறி செயல்பட்டீங்கன்னா அரசினுடைய முதுகெலும்ப முறிச்சிருவோன்றாங்க. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி, சாரி சார், செப்டம்பர் மாதம் 15ஆம் சார், திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த மாசம் சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொரு வருடமும் கோயில்ல கொண்டாடுறாங்க. என்னன்னா அந்த செத்து போனவருடைய பிறந்த நாளை எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது அவர் இறை நம்பிக்கை இல்லாதவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டார். அவருடைய கொண்டாடுறது மட்டும் இல்லாம அன்னைக்கு சிறப்பு பூஜை பண்ணணுமா? இறை நம்பிக்கை இல்லாதவருக்கு இறைவன்ட்ட போய் பூஜை. நீங்களே சார் உங்களை திருப்பி திருப்பி கேட்பேன், எல்லா பிரஸும் இருக்கிறீங்க, இது நியாயம்னா சார் நீங்க கேட்கறது அநியாயமா நியாயமான்னு சொல்லிட்டீங்கன்னா இருங்க இருங்க, அப்படியே வித்ட்ரா பண்ணிடுவேன். நான் பேசுனது அப்படி வித்ட்ரா பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவேன். எல்லா கட்சியிலும் இருக்கிறவங்க இருக்கிறீங்க, முக்கியமா இந்த கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்க போகும்போது நீங்களே கேட்கணும், என்ன நியாயமா அநியாயமா அப்படின்னு. உங்களை நான் மாட்டி விட மாட்டேன் சார், சொல்றேன். அப்படி கேளுங்க நீங்க. என்னன்னா அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறது மூலமாக சிறப்பு பூஜை ஒண்ணு, மதியானத்துல சிறப்பு லஞ்ச் வேற கொடுக்குறாங்க. என்னவா சிறப்பு லஞ்சுன்னா அதுக்கு என்ன செலவாகும்? சிறப்பு லஞ்சு எல்லா மதத்தோடு வரலாம்னு வேற சொல்றாங்க. அந்த ஆர்டர்ல அப்படி இருக்கு. இதெல்லாம் யார் நடத்துறான்னா தமிழக அரசாங்கங்கள் இருக்குல்ல, 3 அரசாங்கங்கள், போன அரசாங்கம், அதுக்கு முந்தின அரசாங்கம், இந்த அரசாங்கம், இவங்களுடைய உத்தரவுலயே நடக்குது. அது புடிச்சிட்டீங்க. அடுத்த கேள்வி இவர் கேள்வி கேட்டார். அவருடைய அதான் செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி கூகுள்ல போட்டு பாத்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன காரணம்னா என்னன்னா இங்க இருங்க, திருநீரை பூசிருங்க, திருவெண்ணீரை ஆண்டவன் பூசுறேன், அது உச்சி மேல கைகூப்பி இறைவா அப்படின்னு கும்பிடுறேன். அதுக்கு அடுத்தது அன்றாடம் விடாது சிவசிவான்னு சொல்லக்கூடிய வாய். அதுக்கு அடுத்தது 63 நாயன்மார்களுடைய பாடல்களை பாடி நம்ம வழிபாடு நடத்தக்கூடிய வாயில அது வேணாங்கிறதுனாலதான் சொல்லாம இருக்கணும் ஒழிய வேற எதுவுமே இல்லை. செப்டம்பர் மாசம் கூகுள்ல போட்டீங்கன்னா அவர் யாருன்னு வந்துருவார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். யாரு செப்டம்பர் நீங்களே சொல்லுங்க, இருக்கட்டும்.
அவர் இல்ல அண்ணாதுரையை பத்தி சொல்றீங்க, முன்னாள் அவரோட பிறந்தநாள் கொண்டாடுறதுல என்ன தப்பு சொல்ல வரீங்க?
இந்த போட்டுக்கிட்டேன், சார் சொல்லிட்டார். ஐயா இப்படி அழகா கேட்கிறார். இப்படி கேள்வியை தான் சார் எதிர்பார்க்கிறேன். இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா தப்பே கிடையாது சார். தப்புன்னு யார் சொல்றாங்க? அவங்க படித்த மாந்தர்களா வரமாட்டாங்க. படித்த மாந்தர்களா கிடையவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய அறிவாளி, இன்னொன்னு சொன்னீங்க பேரறிஞர் வேற சொல்லுவீங்க. ஆனா அவருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டிய இடம் எதுங்கிறதான் பிரச்சனை. எந்த இடத்துல கொண்டாடணும்? அவருடைய பிறந்த நாளை போய் பிரிட்டன்ல இருக்கக்கூடிய சர்ச்சில் கொண்டாடுன்னு சொன்னா அது நியாயமா அநியாயமா? நீ உங்களை கேள்வி அது மட்டும் சொல்ல மாட்டீங்க, அமைதியா இருப்பீங்க. வாய் வரணும்ல. பிரிட்டன்லயும் செக்கோஸ்லோவேக்கியா சர்ச்சில் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறது அவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க. நியாயமா அநியாயமா சொல்ல மாட்டேங்கிறீங்க சார். இப்ப கேள்வி கேட்டாங்க இல்லையா? நல்ல கேள்வி கேட்டவர் இப்ப அமைதியா இருக்கணும். அவரால் முடியல, தப்பா குறை சொல்லக்கூடாது அவரை, ரொம்ப தப்பு. கேள்வியை கலட்டி விடுறாரு. இப்போ அது யோசிக்கிறார்.
ஐயா, இப்ப என்ன சொல்ல வரீங்க? பிறந்த நாளே கொண்டாடக்கூடாதா இல்ல கோயில்ல கொண்டாடக்கூடாதா?
என்ன சொல்ல வர்றீங்க? அடுத்த வார்த்தை, பிறந்த நாளை தாராளமா கொண்டாடணும். கொண்டாடக்கூடாதுன்னு யார் சொல்றாங்களோ மனித சமுதாயத்தில் இருக்க வேண்டிய ஆள்கள் அவர்கள் அல்ல.
அப்ப கோயில்ல மட்டும் கொண்டாடக்கூடாதுங்களா ஐயா?
திருக்கோயில்கள்ல மட்டும் கொண்டாடக்கூடாதுன்னு இல்ல, நீங்க திருக்கோயில்ல மட்டும் கொண்டாடுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. எங்க நல்லா பாருங்க, மற்றவங்களை கம்பேர் பண்ண வேணாம். மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அங்க போங்க, அதுக்கு தானே சொன்னேன். அங்க போய் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க? சார் இது எங்களுடைய பிரைவேட் வழிபாட்டு தலம், இங்கெல்லாம் நீங்க வந்து வரக்கூடாது, மீறி வந்தீங்கன்னா அரசாங்கத்தோட முதுகெலும்பு என்ன செஞ்சோம் முறிச்சிருவோம் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா உங்களை கவுத்துருவோம் அப்படின்னா எலெக்ஷன் வரும்போது காலை வரிடுவோன்றாங்க. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, கொஞ்ச நாளுக்குள்ள வரப்போகுது, காலை வர்றாங்களா இல்லையான்னு. ஆனா அவங்களுடைய கோயில்களை தெய்வ சத்தியமா நல்லபடியா அவங்க வச்சிருக்காங்க. இந்த தொந்தரவு இல்லாம, இந்த தகாத நிகழ்வு நடக்காம அவங்க காப்பாத்திட்டாங்க. ஆனா மற்ற வழிபாட்டு தலங்கள் இருக்கு இல்லையா, முக்கியமா சொல்லக்கூடிய வைணவ இந்துக்கள் 43,700 கோயில்கள். அப்படின்னா போன அரசாங்கம் ஒரு அரசாங்கம் இருந்துச்சு, அதுக்கு என்ன பேருன்னு உங்களுக்கு தெரியும், தலைவரையும் உங்களுக்கு தெரியும். அவருடைய அரசாங்கத்துல போன பிறகு இவங்க மட்டும் எவ்வளவு அடிஷனலா கோயில் எடுத்திருக்காங்கன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 7037 கோயில்களை கூட எடுத்திருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சொல்லுங்க எவ்வளவு? 7037 கோயில்களை கூட எடுத்திருக்காங்க. அப்படின்னா சிறைப்பிடிச்சிருக்காங்க, உள்ள கோயில்களை உள்ள எடுத்திருக்காங்க. உள்ள எடுத்து இந்த கோயில் ஆயிரக்கணக்கான கோயில்களையும் இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. கொண்டாடுறது மட்டும் இல்லாம சிறப்பு லஞ்சுன்றாங்க. கோயில்கள்ல போட வேண்டியது சிறப்பு லஞ்ச் அல்ல அல்ல, அது வந்து அன்னதானம் மட்டும்தான் போட முடியும். அன்னதானம்னா என்னன்னு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க, வயிற்று பசியாக்குறது அவ்வளவுதான். விருந்து கொடுக்க வேண்டிய ஹோட்டல், விருந்து கொடுக்க வேண்டிய அடுத்த கேள்வி நீங்க சார் விருந்து கொடுக்கிறது இல்லையா இல்லையான்னு ஒரு கேள்வி. அதுதான் விருந்து கொடுக்கப்பட வேண்டிய இடம் எந்த இடம்?
கணேஷ் பின்னாடி.
Hotel, restaurant, 5 star hotel, அதுக்கு திருமண மண்டபம், அதுக்கடுத்தது திருமண மண்டபம்.